அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் இது ஒரு முக்கியமான பதிவு. திருப்பதிக்கு வந்து என்ன சொன்னேன்னா வந்து வியாழக்கிழமையை நான் கிளம்பி வந்துட்டேன். கிளம்பி வந்து வெள்ளிக்கிழமை சாமியை பார்த்துட்டு இந்த வீடியோ போடுற அன்னைக்கு வந்து நைட் ஒரு மூணு மணிக்கு ட்ரெயின் கிளம்பி நாளைக்கு வந்துடுவேன். திங்கக்கிழமை ஆஃபீஸ்க்கு வந்துடுவேன். நிறைய பேர் ஜாதகத்தை அனுப்பிட்டு வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. அடுத்த வாரத்தில் எல்லாம் ஓகே, எல்லாத்துக்கும் சொல்லி முடிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது. சரியா? அப்போ இந்த ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் கிரகங்கள் உட்கார்ந்திருந்தால் என்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிற ஒரு வீடியோ வந்து போட்டுட்ருக்கோம். அப்போ வீடியோ வந்து போட்டுட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி வரும்போது இன்றைக்கி அதன் வரிசையில் வந்து என்ன சொல்லலாம்னா, திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் வந்து ஒரு கிரகம் இருந்தால் அந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகத்திற்குண்டான காரகத்துவத்தை நாம் வந்து அதிகமாக அனுபவிக்க முடியாது. இப்போ திருவாதிரை நட்சத்திரத்தில் சந்திரன் இருந்ததுன்னா வந்து அந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும் அந்த தாயும், சந்திரன்னா தாய், அந்த தாயும் என்ன சொன்னான்னா எப்பயுமே வந்து ஒரு கீரியும் பாம்பும் கணக்காகவே இருப்பாங்க. கீரியும் பாம்பும் பாம்பு கணக்காக இருப்பாங்க. அதை நம்ம வந்து நல்லா கவனித்து பார்த்தோம்னா தெரியும். அப்போ வந்து என்ன சொல்லலாம்னா, இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அங்கே தற்கொலை தோஷம் வந்து கண்டிப்பாக இருக்கும். அது வந்து ஒரு தற்கொலை தோஷம் அந்த வர்க்கத்தில் இவங்க இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் அந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்து இருந்தாலும் இருந்தாலும் திசை நடத்தினாலும் திசை நடத்தாவிட்டாலும் அங்கே அந்த தோஷம் இருக்கத்தான் செய்யும். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா வந்து இவர்கள் வந்து உதவி செய்து வந்து என்ன சொல்கிறான்னா, ஒருத்தருக்கு உதவி செய்து இவர்களுக்கு இவர்கள் தெருவுக்கு வந்து விடுகின்ற ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்கும். படக்குன்னு இவர்களுக்கு வந்து அந்த உதவி செய்கின்ற ஒரு மனப்பான்மை வந்து யார்கிட்ட வரும்? வெளி உலகத்தில் போய் வந்து இவர்கள் உதவி செய்ய மாட்டாங்க. குடும்பத்திற்குள் குடும்பத்திற்குள் வந்து என்ன சொன்னான்னா வந்து உதவி செய்ய. இப்போ திருவாதிரை அப்படின்னு சொல்லி வரும்போது அது காலபுருஷனுடைய லக்கணத்திற்கு வந்து மூணாவது வீட்டில் இருக்குது. அப்போ மூணாவது வீடு என்பது யார் என்று சொன்னால் வந்து என்ன சொன்னான்னா உடன்பிறப்புகள் தான். அப்போ உடன்பிறப்புகளுக்கு ஏதாவது உதவி செய்ய போய் அந்த உத உதவியால் வந்து என்ன சொன்னான்னா இவர்கள் வந்து என்ன சொன்னான்னா பாதிக்கப்படுவார்கள் பாதிக்கப்படுவார். அப்போ இதை வந்து இவர்கள் கொஞ்சம் அந்த அதாவது வந்து உதவி செய்யக்கூடாது என்பது வந்து ஜோதிட விதி அல்ல. அந்த உதவியை வாங்கினவர் வந்து இவருக்கு இவர்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நல்ல இவர்களுடைய உதவியை வாங்கி கொண்டு அவர்களும் ஒரு வெற்றி பெறாமல் நம்மளே ஆற்றுல நட்டாற்றுல விட்டு விட்ட விட்டுறக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை வந்து இது உருவாக்கிறோம். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா இந்த உதவி இரத்த பந்தத்தால் ஏற்படுகின்ற ஒரு எஃபெக்ஷன். இந்த இரத்த பந்தம் என்பது என்னது? இப்போ ஒரு ஒரு குழந்தையை குழந்தையுடைய அப்பாவை வந்து என்ன சொன்னோன்னா யாரோ ஒருத்தர் திட்டிடுறாங்க. திட்டும்போது வந்து அந்த அந்த குழந்தை அந்த அந்த அப்பாவுடைய குழந்தை வந்து என்ன சொன்னால் ஒரு எமோஷனில் தன்னுடைய அப்பாவை வந்து திட்டிவிட்டார்களே என்று சொல்லி ஒரு எஃபெக்ட்னஸ் வந்து எடுத்து வந்து என்ன சொன்னான்னா அந்த திட்டியவரை போய் வந்து ஒரு ஃபைட்டிங் தன்மை வந்து அதனால் ஏற்படக்கூடிய விளைவு மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கின்ற ஒரு நபரை காப்பாற்ற போய் அந்த காப்பாற்றுதலால் வந்து அவர் கரையேறி இவர் வந்து அந்த அந்த கரையேறாமல் இருப்பது தான் இந்த மாதிரி உதவிகள் தான் இவர்களுக்கு வந்து காலை வாரி விடக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை வந்து உருவாக்கும் உருவாக்கும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க வீட்டில் திதி கொடுக்காமல் திதி கொடுக்க திதி திதி கொடுக்காமல் வந்து என்ன சொல்கிறான்னா திதி கொடுக்காமல் அந்த வீட்டில் வந்து துர்மரணங்கள் வரும். அப்போ திருவாதிரை நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் திருவாதிரை நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும் அந்த கிரகத்தால் நமக்கு பாதிப்பு வராமல் இருப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுக்கணும். திருவாதிரையில் வந்து யார் பிறந்திருந்தாலும் அந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும் அங்கே ஒரு வந்து துர்மரணம் இருக்கும். இப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து திருவாதிரையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இரண்டு கிரகம் இருக்கிறார், புதனும் இருக்கிறார். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து யார் இருக்கிறார்னா செவ்வாயும் இருக்கிறார்.
அப்போ புதனும் இருக்கிறார், செவ்வாய் இருக்கிறார். புதன் என்பது ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா தாய்மாமன். செவ்வாய் என்பது இளைய சகோதரம். பூமி, செவ்வாய் என்பது பூமி. செவ்வாய் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு விதத்தில் மருத்துவ கல்விக்கு ஆதிபத்தியம், மருத்துவம், ஆஸ்பத்திரி சார்ந்த விஷயத்தில் செவ்வாயுடைய பங்களிப்பு அதிகமாக உண்டு. இந்த கிரகங்களில் நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன எதிர்பார்க்க முடியாதுன்னா, தாய்மாமனிடமிருந்து எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு நன்மை, தாய்மாமன் என்று சொல்லக்கூடிய உறவால் இந்த ஜாதகருக்கு ஒரு பெரித்த லாபம் இருக்காது. லாபம் என்பதை விட வந்து உள்ள நல்ல வந்து ஒரு நட்புறவு தன்மைகள் வந்து இருக்காது. அது ஒன்று. ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா வந்து இந்த திருவாதிரையில் வந்து வந்து தயவு செய்து வந்து என்ன சொல்ற, சுக்கிரன் மட்டும் உட்காந்துடக்கூடாது. இந்த திருவாதிரையில் போய் வந்து சுக்கிரன் உட்கார்ந்து விட்டால் என்ன நடக்கும் அப்படின்னா கல்யாண வாழ்க்கை பாதிக்கும். திருவாதிரையில் சுக்கிரன் உட்கார்ந்தாலே கல்யாண வாழ்க்கை பாதிக்கும். மிதுனத்தில் சுக்கிரன் உட்கார்ந்தாலே கல்யாண வாழ்க்கை பாதிக்கும். இதில் ஒரு பெரிய போராட்டக்களமாக இருக்கும், போராட்டக்களமாக இருக்கும். சந்திரன் கூட உட்கார்ந்துருக்கிறது வந்து கொஞ்சம் காலத்துக்கு பிறகு தாயோடைய ஆதிபத்தியம் எத்தனை ஆண்டுகள் வந்து ஒரு கல்யாணம் முடித்த பையனுக்கோ ஒரு பொண்ணுக்கோ தொடர்ந்து வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்காது. ஒரு குறிப்பிட்ட காலம் தானே. அதற்கு பிறகு தாய் என்று சொல்லக்கூடிய ஒரு வயதாகிவிடும். அவர் வந்து கடைசி வரைக்கும் எந்த தாயுமே கடைசி வரைக்கும் நம்ம கூட வரவே மாட்டார், வரமாட்டார். அப்போ இந்த திருவாதிரையில் வந்து சுக்கிரன் உட்கார்ந்தவர்கள் உட்காரவே கூடாது. உட்கார்ந்தாச்சுன்னா என்ன செஞ்சிரும்னா அங்கே இரண்டு தாரங்களை கொடுக்கும். ஜாதகருக்கே இரண்டு தாரங்களை கொடுக்கும். இந்த ஜாதகர்களுக்கு இரண்டு தாரங்களை கொடுத்து இவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், இந்த திருவாதிரையில் சுக்கிரன் இருக்க பிறந்தவர்கள் என்ன சொல்கிறான்னா, இன்னொருத்தருக்காக வந்து ஒரு காரியத்தை முடித்து கொடுக்கிறேன் என்று சொல்லி ஒரு ஒரு வேலை ஒரு வேளை இவருக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு கமிஷன் பேசிஸில் வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த காரியத்தை நீங்கள் முடிச்சு தரீங்களா? முடிச்சு தரேன். முடிச்சு தந்தால் வந்து என்ன சொன்னேன்னா அங்கே எவ்வளோ பணம் கொடுக்கணும், எனக்கு எவ்வளோ பணம் வேணும்னு ஒரு பேசிடுவாங்க. பேசிட்டு என்ன சொல்கிறான்னா வந்து என்ன சொல்கிறான்னா அங்கே ஒரு தொகையை கொடுப்பாங்க. இவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா அதுலேயும் ஒரு தொகையை எடுத்து இவங்களுக்கு வரதில் கொஞ்சம் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் இவங்க காலி பண்ணிடுவாங்க. ஆனால் அங்கே காரியம் நடக்காது. நடக்காதுங்கும்போது தான் செலவழிச்சதையும் அந்த ஆளுக்குகிட்ட வா கொடுத்ததையும் வாங்கி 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 வந்து என்ன சொல்கிறான்னா அதை செட்டில் பண்ணுறதுக்குள்ளே படாத பாடுபட்டு சீரழியக்கூடிய நிலைமை வரும். ஒரு குழந்தைக்கு வேலை நிமித்தமாக திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் பிறந்த குழந்தைக்கு வேலை நிமித்தமாக ஒரு காரியத்தில் இறங்கி ஒரு அஞ்சு லட்ச ரூபா அமௌண்ட்டு அதை இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து அந்த ஆள் இன்னும் இப்போ வந்துடும், நாளை வந்துடும், நாளை நின்று வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிக்கிட்டே இருந்துட்டு கடைசியில் என்னாச்சு அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து சண்டை போட்டு வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும், கொடுத்தவர்களுக்கும் பிரச்சனை, பணம் வட்டி கட்டுகிறோம் என்று சொல்லக்கூடிய பிரச்சனை, நாம் கொடுத்த இடத்துலையும் அங்கே என்ன பிரச்சனை என்ன வந்துடும், இந்தா வந்துடும் இந்தா வந்துடும்ன்ட்டு கடைசியில் எப்படியோ வந்து இறை சக்தி இருக்க போய் வந்து வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு. இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ திருவாதிரையில் வந்து சுக்கிரன் இருந்தால் இல்லற வாழ்க்கையில் தோஷம் ஏற்படும், இருதார தோஷங்களை கொடுக்கும் கொடுக்கிறோம், கணவன் மனைவிக்குள் வந்து கருத்து வேறுபாடுவை கொடுத்துரும், பொருளாதாரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த சுக்கிரனுடைய ஆதிபத்தியமுடைய அந்த பணத்தை இன்னொருத்தட்ட வாங்கி கொடுத்துட்டு நாம் அதில் ஒரு பத்து ரூபா கிடைக்குங்கிற ஒரு பேராசையை உண்டாக்கி கெடுத்து விடுவோம். இது ஒன்று. ரெண்டாவது, திருவாதிரை என்று சொன்னாலே திருவாதிரை என்று சொன்னாலே சுக்கிரனுடைய தோஷம் உடையது. அப்போ சுக்கிரனுடைய தோஷமுடைய ஒரு நட்சத்திரமாக இருக்கிற காரணத்தினால இவங்க என்ன செய்யணும், இவர்கள் என்ன செய்யணும்? தற்கொலை தோஷம் இந்த வர்க்கத்தில் உண்டு. உதவி செய்து பிறருக்கு உதவி செய்து என்ன சொல்கிறான்னா வந்து தெருவுக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிறோம். திதி கொடுக்காமல் அந்த வர்க்கத்தில் இருந்துருவாங்க, அதனால் துர்மரணத்தை சந்திக்க வேண்டியது வரும். இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா இந்த திருவாதிரையில் எந்த கிரகம் இருந்தாலும் இந்த சூழ்நிலையை உருவாக்கிறோம். இது உங்களுக்கு லக்கணத்துக்கு என்ன ஆதிபத்தியம்னு பார்த்துடும். திருவாதிரையில் ஒரு கிரகம் இருக்கிறது, ஓகே, இது லக்கணத்துக்கு என்ன ஆதிபத்தியம்? ஆறு எட்டு பன்னிரெண்டா வந்துவிட்டு அதை விட கொடுமை வேறு எதுவுமே கிடையாது. லக்கணத்துக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் வந்து ஆறா ஆறாம் லக்கணத்துக்கு ஆறாம் இடம் வந்து என்ன சொன்னால் நமக்கு திருவாதிரை மிதுன ராசியாக வந்து அந்த மிதுன ராசியில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக வந்து பெரும் பாதிப்புக்கு உள்ளாவீர்கள். அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா இந்த இந்த நட்சத்திரம் ஒரு தோஷமான நட்சத்திரம், பிரச்சனைக்குரிய நட்சத்திரம், உண்மையாக பிரச்சனைக்குரியது தான். அந்த பிரச்சனைக்குரியது என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னால் மாட்டிக்கொள்ளக்கூடாது. திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஆண்கள் பெண்கள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கும். பெண்கள் ஆண்கள் விஷயத்தில் வந்து என்ன சொன்னால் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அவங்க கேரக்டரை ஸ்பாயில் பண்ணிடும். ரெண்டாவது வந்து என்ன சொன்னான்னா திருவாதிரை நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் என்ன சொன்னாங்கன்னா வந்து இந்த செக்ஸுவல் லைஃப்பில் வந்து என்ன சொன்னால் பெரிய ஈடுபாடு இருக்காது. அதாவது ஒன்று உயர போய் உயர போய் வந்து பேர் கெடுத்துக்கிட்டுறது ரொம்ப ஓவராக போய், இல்லைன்னா கீழே அப்பன் பாடத்தில் இருந்துட்டு என்ன சொல்கிறான்னா தான் அந்த வேலையை செய்ய மாட்டேன் அந்த வேலையை செய்ய மாட்டேன், ஆனால் எனக்கு அது சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொன்னான்னா எல்லாரும் உடன்பட்டு போக வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை வந்து நமக்கு இந்த இந்த சிறு நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு வந்துடும். அதாவது என்ன சொல்கிறேன்னா, எதிலும் இணைந்து இந்த இல்லற வாழ்க்கை சார்ந்த விஷயத்தில் வந்து இணைந்து போகக்கூடிய ஒரு மனப்பக்குவம் வந்து இவர்களுக்கு இருக்காது இருக்காது. அவ இருக்காது அப்படின்னு சொல்லி வரும்போது அது வந்து விதி. ஆனால் அந்த விதியை வந்து இவர்களுக்கு என்ன என்ன சொல்கிறான்னா வந்து எனக்கு அந்த ஆதிபத்தியம் உடைய ஒரு உறவை நான் சரியாக செய்ய மாட்டேன், ஆனால் அந்த அது சார்ந்த உறவில் எனக்கு வந்திருக்கிற கணவனோ மனைவியோ என்னை அரவணைத்து செல்ல வேண்டும் அப்படிமா. எப்பயுமே என்ன சொன்னான்னா, ஒரு வண்டியில் பூட்டப்பட்டுள்ள மாடுகள் இரண்டும் ஒரே வேகத்தோடு போனால்தானே ஒரு இலக்கை அடைய முடியும். ஆனால் இவர்களுக்கு அந்த பாகு பாகுபாடு என்ன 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 வந்துடும்னா வந்து எனக்கு அந்த ஒரு ஆதிபத்தியமான ஒரு மனோநிலை வந்து ஈர்ப்பு சக்தி எனக்கு கிடையாது, ஆனால் என்னை திருப்திப்படுத்த வேண்டும். இது ஓரளவு படிக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறத வந்து ரொம்ப இப்படி சொல்லலாம். கிராமத்து மொழியில் தானும் படுக்க மாட்டான் தள்ளியும் படுக்க மாட்டான் அப்படிங்கிற ஒரு பழமொழி முன்னோர் சொ முன்னோர்கள் சொல்கிறத நான் சொல்கிறது கிடையாது. அப்போ தன்னாலும் முடியாது, தன்னாலும் oh not I I am not அப்படின்றது. அதே சமயத்தில் என்ன சொல்கிறான்னா வந்து மற்றவர்களே என்ன சொல்கிறான்னா வந்து நானும் சாப்பிட மாட்டேன் நீயும் சாப்பிடக்கூடாது இப்படிங்கிற ஒரு கேரக்டர் அந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் உள்ள இருக்கிற ஒரு ஆதிபத்தியம் இருக்கும். அப்போ இவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ரொம்ப கவனமாக இல்லற வாழ்க்கையிலும் கவனமாக இருக்கணும். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து பிறருக்கு உதவி செய்வதில் வந்து ரொம்ப கீழே இறங்கி போய் வந்து செஞ்சு தெருவுக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. திதி கொடுக்காத காரணத்தினால் என்ன சொல்கிறான்னா வந்து துர்மரணத்தை துர்மரணங்கள் வருவதற்கும் தற்கொலை தோஷங்கள் வருவதற்கும் இவர்களுக்கு இந்த வர இதில் இருக்குது. இதில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சூரியன் இருக்கா, சந்திரன் இருக்கா, செவ்வாய் இருக்கா, எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகத்திற்குண்டான ஆதிபத்தியத்தின் மூலமாக ஏதோ உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது என்பதை நீங்கள் கண்டிப்பாக மனசில் வச்சுக்கிடணும். வச்சுக்கிட்டு அந்த கிரகம் சார்ந்த விஷயத்தில் நாம் ஒரு செயலுக்கு ஈடுபடும் போது ஒன்றுக்கு பத்து தடவை சிந்திக்கணும். சூரியன் என்றால் தகப்பன் உறவுகளிடம் கவனம், சந்திரன் என்றால் த தாய் வழி உறவுகளிடம் கவனம், செவ்வாய் நின்றால் உடன்பிறப்புகளிடம் கவனம், புதன் நின்றால் கல்வியில் கவனம், வேலையில் கவனம், கடன் வாங்குவதில் கவனம், குரு நின்றால் பிள்ளைகளால் பிள்ளைகளுக்கு பிள்ளைகள் மீது பிள்ளைகளால் பிள்ளைகள் மீது கவனம், சுக்கிரன் நின்றால் மனைவி மீது கவனம், சனி நின்றால் தொழில் மீது கவனம், ராகு நின்றால் திதி கொடுத்தலில் கவனம், கேது நின்றால் தடைகளில் கவனம். அப்போ எல்லாத்துக்குமே இந்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்கும்போது எங்கேயோ ஒரு இடத்துல வந்து என்ன சொன்னால் ஸ்ட்ரைக் ஆகும், பிரச்சனை வரும். அதனால் அந்த காரியங்களை ஒன்றுக்கு நாலு தடவை நீங்கள் சிந்தனை பண்ணி யோசனை பண்ணி செய்தீர்கள் என்று சொன்னால் தப்பித்து கொள்ளலாம். தொண்ணூறு பெர்சன்ட் பத்து பெர்சன்ட் அந்த காரத்துவத்தை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். ஏன் இதை வந்து உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன்னா, எனக்கு திருவாதிரை நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்குது. அந்த கிரகம் என்பதை ஒரு விதத்தில் அந்த இடம் வந்து எனக்கு ஆன்மீகம் சார்ந்த இடம். ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து குழந்தைகள் சார்ந்த இடம். குழந்தைகளுக்கு குழந்தைக்கும் குழந்தைகளுக்கும் அந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கிற கிரகத்திற்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. இப்போ நம்ம ஆன்மீக ஸ்தலத்திற்கு எந்த இடத்தில் போனாலும் ஏதாவது ஒரு இக்கட் ஒரு ஒரு நம்மளை டென்ஷன் ஆக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் உடைய ஒரு நிகழ்வு அங்கே நடக்கும். நான் இதை எதிர்பார்த்தே போவேன், ஏன்னா நமக்கு தெரியும். அதே சமயத்தில் குழந்தைகள் விஷயத்தில் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து நான் அப்பாங்கிற ஸ்தானத்தை விட்டு அவர்களுக்கு விட்டு கொடுத்து போயிடுவேன், அவர்களுக்கு விட்டு கொடுத்து போயிடுவேன். அது அப்போ வரும்போது என்ன செய்யும்னா தொண்ணூறு பர்சன்ட் பாதிக்காது, பத்து பர்சன்ட் என்ன சொல்கிறான்னா வந்து அந்த தாக்கங்கள் உண்டு, அந்த தாக்கங்கள் உண்டு. அப்போ தெரிஞ்சதுனால நமக்கு தெரியும். தெரிஞ்சதுனால என்ன சொல்கிறேன்னா, இந்த மஞ்சள் வாட்சி கெட்டுவதற்கு, இந்த கலரில் கெட்டுவதற்கு என்ன காரணம் என்று உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா நான் இன்றைக்கி சொல்கிறேன். எல்லா வாட்சையும் கெட்டுவேன், ஆனால் மஞ்சள் மட்டும் கெட்டுனேன்னா காரிய தடையை உடைத்து எறியக்கூடிய சக்தி யாருக்கு உண்டு என்று சொன்னால் குரு பகவானுக்கு உண்டு. காரிய தடைகளையும் பிரச்சனையும் கொடுக்கக்கூடிய சக்தி, பிரச்சனை என்பதை கொடுக்கக்கூடியது ராகு, சண்டை போட வைக்கிறது. கேது என்பது என்ன சொன்னா வந்து நம்மளை வந்து என்ன சொல்ல இரிட்டேஷன் இரிட்டேஷன் படுத்தி நம்மளை மனம் நோகடிப்பு. இரிட்டேஷன், மனம் நோகுதல். ஒரே இடத்துல அஞ்சு மணி நேரம் நிற்க வச்சது நிற்க வச்சானா கேது. ஒரு இடத்துல இருந்து என்ன சொல்கிறான்னா வந்து பக்கத்தில் இருக்கிறவனுக்கு நமக்கு வந்து என்ன சொல்கிறாங்க, ஒரு கைகலப்பு வருவது, ஒரு வாய்த்தக்கம் வருவது ராகு. இதெல்லாம் நீங்கள் நல்லா கவனிங்க. அப்போ எப்போ வந்து எந்த ஒரு மனிதனும் நித்தமும் காரியத்தடை வரக்கூடாது என்று நினைப்பவர்கள் கையில் வந்து என்ன சொன்ன அந்த மஞ்சள் கலர் வாட்ச் கட்டுங்க. கட்டினீங்கன்னா தடுதலை இருக்கும். ஆனால் தடுதலை வந்து என்ன சொன்னான்னா தடுதலை என்று சொல்லக்கூடிய கேது பகவானையும் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ராகு பகவானையும் அடித்து வீழ்த்தக்கூடிய சக்தி யாருக்கு உண்டு என்று சொன்னால் குரு பகவானுக்கு உண்டு. அதனால் ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு பிறகு தடைகளாக இருக்கிறது. அப்போ என்ன சொல்கிறான்னா மஞ்சள் கலர் வாட்சி கட்டிட்டு போவாங்க. ஏன்னா மஞ்சளுக்கு அவ்வளோ பவர் உண்டு, மஞ்சளுக்கு அவ்வளோ பவர் உண்டு. அந்த காரம் என்ன சொல்கிறான்னா ஒரு பிரச்சனையை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தவிடுபொடியாக்கக்கூடிய சக்தி வந்து குருவுக்கு உண்டு. அதனால தான் கேதுவை வீழ்த்தக்கூடிய சக்தி, கேதுவை ஆஃப் பண்ணக்கூடிய சக்தி யாருக்கு உண்டு என்று சொன்னால் குருவுக்கு உண்டு. ராகுவை ஆஃப் ஆஃப் பண்ணக்கூடிய சக்தி யாருக்கு உண்டு என்று சொன்னால் சூரியனுக்கு உண்டு. கொஞ்சம் சிந்தனை பண்ணி பார்த்துக்கணும். சரி, இப்போ இதெல்லாம் சொல்லியாச்சு. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா இந்த திருவாதிரையில் கிரகம் இருக்கின்றவர்கள் பாம்பு புற்றுக்கு பால் ஊற்றி வர வேண்டும். பாம்பு புற்றுக்கு வந்து பால் ஊற்றி வர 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 என்ன சொல்கிறான்னா அது என்ன செய்யும்னா கரையான், அந்த பாம்பு புத்துக்குள்ளே யார் இருப்பாங்க? கரையான் இருக்கும். அப்போ அந்த கரையான் இருக்கிறதுனால பாம்பு வந்து பாலை குடிக்காது. அந்த கரையான் புற்றுக்குள்ளே அந்த பாம்பு பாலை ஊற்றுவதனால் அந்த கரையான் என்ன சொல்கிறான்னா அந்த இதை வந்து என்ன சொல்கிறான்னா உணவாக சாப்பிட்ரும். அப்போ கரையானை யார் சாப்பிடுவா? பாம்பு சாப்பிடும். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து இதை நீங்கள் பாம்பு புற்றுக்கு பால் ஊற்ற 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 பாம்பு பா புற்றில் இருக்கின்ற பாம்பு புற்றில் இருக்கின்ற கரையான் பாலை உண்டுவிடும். அந்த கரையானை பாம்பு உண்ணும். அப்படிங்கும்போது நீங்கள் எந்த புற்றுக்கு ஊற்றணுமா, மனிதர்கள் அதிகமாக கும்பிட்டு கொண்டிருக்கின்ற மஞ்சத்தடையை வச்சிருக்கிற பாம்பு புற்றுக்கு கும்பிடாதீங்க. நீங்கள் எங்கே கும்பிடணும் அப்படின்னா அதிகமாக வந்து என்ன சொன்னான்னா இந்த காடுகளின் ஒதுக்குப்புறங்களில் நல்லா கூடு கட்டியிருக்கும் கட்டியிருக்கும் கரையான் புற்று கட்டியிருக்கும், அதுக்கு பால் ஊற்றுங்க, அங்கே பாம்பு வரும். நீங்கள் மஞ்சளை தடவி வைத்திருக்கிற அந்த இடங்களுக்கு பாம்பு வராது. ஏன்னா அந்த கெமிக்கல் வாடைக்கு வந்து ரொம்ப சுதாரிப்பாக இருக்கும். அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த பாம்பு புற்றுக்கு பால் ஊற்றி வர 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 என்ன சொல்கிறான்னா வந்து அந்த வழிபடாத புற்றுகளுக்கு வந்து பால் ஊற்றி வரும்போது தான் பாம்பு வந்து கரெக்டாக உள்ளே போய் அங்கே இருக்கிற கரையானை திங்கும். நம்ம அதுக்குள்ளே பாலை ஊற்றும் போது என்ன சொன்னால் கரையான் அதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக குடிக்கும். இது கரையானை திங்கும். இதனால் நமக்கு வந்து என்ன சொன்னால் ஒரு ரேட்டிஃபிகேஷன் ஆகும். இது வந்து திருவாதிரையில் வந்து என்ன சொன்னால் ஒரு கிரகம் இருந்தால் பாதிப்பு இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு விளக்கம் பிரச்சனை. ஆனால் திருவாதிரையில் வந்து என்ன சொன்ன திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் திருவாதிரையில் ஒரு கிரகம் இருந்து அதன் மூலமாக நீங்கள் பிரச்சனை அனுபவித்தால் இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு பாம்பு புற்றுக்கு செஞ்சுட்டு ஸ்ரீரங்கம் போய் வருவது.
ரங்கநாதருடைய வழி ரங்கநாதரை வழிபாடு பண்ணுவது உங்களுக்கு சிறந்த ஒரு ஆதிபத்தியத்தை கண்டிப்பாக கொடுத்து அந்த கிரகத்துக்குண்டான காரகத்துவம், அது எந்த கட்டத்துக்கு அந்த கிரகம் காரகத்துவமாக வருகிறதோ, உங்களுடைய லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து மிதுன ராசி எந்த கட்டமாக வருகிறதோ, இதெல்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணிவிட்டு அதில் உங்களுக்கு பிரச்சனை இருக்கும், உறுதியாக இருக்கும். அந்த அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு கரையான் புற்றுக்கு பால் ஊற்றுவது, ப்ளஸ் என்ன சொல்கிறான்னா வந்து ஸ்ரீரங்க வழிபாடு செய்வது, முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுப்பது. திருவாதிரையில் கிரகம் இருக்கின்ற ஆண்களும் பெண்களும் ஒழுக்கத்தை கடைப்பிடிக்கணும், ஒழுக்கத்தை கடைப்பிடிக்கணும். அந்த ஒழுக்கம்தான் உங்களை வந்து என்ன சொன்னால் சாதிக்க வைக்கும், இல்லை இல்லை சாக்கடையில் தள்ளிவிடும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.